இது செலவுன்னு பார்த்தா ஓட்டு ஓட்டுற கூலி மட்டும்தான்.
ம்
ஏவி போட்டதாட சரியாக போச்சு. நம்ம நாற்று நம்மளே வாங்கி விட்டு அது நாற்று கூட ஃப்ரீயாகவே பூ கடையில் நம்ம தெரிஞ்சவங்க இருந்தால் நம்ம கீழே கொட்டி வரும்போதே கிடைக்கிற வரையும் போதுமானது தான்.
ம் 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 ம்
இதுக்குன்னு தனியாக போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
அப்படி இல்லை நம்ம புதுசாக பயிர் இப்போ தான் வைக்க போகிறோம், பூ கடையில் அனுபவம் இல்லைன்னா மருந்து கடையில் கிடைக்கும், விதை கிடைக்கும்.
விதை
கிலோ இரநூறுபா. நமக்கு ரொம்ப தேவையில்லை, ஒரு கால் கிலோ வாங்கினா போதும்.
இல்லை, இதுக்கு வந்து செலவு எவ்வளோ ஆச்சு முப்பது சென்ட்டுக்கு?
செலவு அதை தான் சொல்கிறேனே, இது வந்து செலவுலாம் இப்போதைக்கு ரெண்டு மூட்டை உரம்
அதான் உன்னுடைய செலவு என்ன அது தெரியல.
மினிமம், அதிகபட்சம் ஓட்டுற கூலியோட ரெண்டு மூட்டை உரத்தோட ஒரு ஐயாயிரரூபா ஆச்சு. முப்பது சென்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபாய் முப்பது சென்ட். அப்போது நம்ம குறைஞ்ச ஒரு முதலீட்டில் வந்து நம்ம அதிக லாபத்தை வந்து இந்த பூ தருது.
ஆ அதிகம் லாபம் தரக்கூடியது. ஆமாம்,
ம் இப்போ நம்ம எழுபது நாள் பொறுத்து அறுவடை பண்ணலான்றீங்க.
அறுவடை பண்ணுறோம்.
இப்போ அறுவடை பண்ணும்பொழுது நம்ம எப்படி அறுவடை பண்ணலாம், எப்படி அந்த காம்பை வந்து எப்படி கிள்ளி அறுவடை பண்ணுறது?
இது வந்து அறுவடை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியானது தான்.
ம்
ஒரே ஆள் கூட எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த இது இந்த விதை இருக்கும், அதில் கோழி கொண்டை பொறுத்தளவுக்கு விதை இருக்கும்.
ம்.